நடிகர் சிம்பு அவர்களுக்கு கடைசியாக வெந்து தணிந்த காடு, பத்து தல ஆகிய படங்கள் தான் வந்தது. நீண்ட நாட்களாகவே இவருடைய படங்கள் எதுவுமே திரையரங்குகள்ல வெளியாகல. ஆனா இந்த ரெண்டு படங்கள் வெளியான பிறகு அடுத்தடுத்த படங்கள்ல சிம்பு அவர்கள் தொடர்ந்து நடித்து கொண்டே இருந்தாரு. அதாவது தேசிங்கு பெரியசாமியோட இயக்கத்துல ஒரு திரைப்படம், மணிரத்னம் அவங்களுடைய இயக்கத்துல தக் லைஃப் அப்படின்ற படத்துல கமலஹாசனுடன் இணைந்து நடித்திருந்தாரு. அண்மையில கூட கமலஹாசன் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு தக் லைஃப் உடைய ப்ரோமோ வெளியாச்சு. அதனடுத்து சிலம்பரசனுடைய பிறந்தநாளை முன்னிட்டுமே ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியிட்டு படக்குழு அவருக்கு சர்ப்ரைஸ் உமை கொடுத்தாங்க. இந்த நிலையில சிலம்பரசன் அவர்களை பற்றிய எந்த ஒரு தகவலுமே கொஞ்ச நாட்களாக வெளிவராமலே இருந்து கொண்டிருக்கு. சோ சிம்பு அவர்கள் படப்பிடிப்புல கலந்து கொண்டுதான் இருக்காரா, என்னதான் நடக்குது அப்படின்னு அவருடைய ரசிகர்களுமே கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாக இருக்கு. பொதுவாகவே சிம்புவிடம் அதிகமாக கேட்கப்படுற கேள்வி உங்களுக்கு எப்போது கல்யாணம் அப்படின்றது தான். இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில ஒரு தகவல் வெளியாக இருக்கு. நடிகர் சிம்பு அவர்களுக்கு ரகசியமாக திருமணம் நடக்க உள்ளதாகவும் அதுவும் இன்னும் ஒரு வாரங்கள்ல நடக்க உள்ளதாக செய்திகள் தற்போது லீக் ஆகியிருக்கு. இந்த நிலையில இந்த ரகசிய திருமணத்துல Rajinikanth அவர்கள் முதல் தளபதி விஜய் அவர்கள் வரை கலந்து கொள்ளவுமே இருக்காங்களாம். இந்த செய்தி உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலுமே தற்போது இதை பற்றி தான் அதிகமாக பேச்சு உலா வருது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.